இலாஹ இல்லல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஸதக்கத்துல் ஃபித்ர். நோன்பு பெருநாளை ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடின்றி அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் செய்துள்ள ஒரு ஏற்பாடுதான் ஸதக்கத்துல் ஃபித்ர் எனும் நோன்பு பெருநாள் தர்மமாகும். இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறத நம்ம ஜக்காத்துல் ஃபித்ர் அப்படின்னும் சொல்லுவோம். இதை பற்றின ஒரு ஹதீஸ்: அடிமைகள், அடிமைகள் அல்லாத மற்றவர்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர், பெரியோர் ஆகிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நோன்பு பெருநாள் தர்மத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். பேரிச்சம்பழம், தீட்டப்படாத கோதுமை ஆகியவற்றிலிருந்து ஒரு சாவு எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயித்தார்கள். மேலும் பெருநாள் தொழுகைக்கு மக்கள் புறப்படுவதற்கு முன்பே அதை வழங்கிவிட வேண்டும் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டனர். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1503வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது கட்டாய கடமை. ஸதக்கத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது கட்டாய கடமை. யாரெல்லாம் இதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே, சிறுவர், பெரியோர், ஆண்கள், பெண்கள், இந்த மாதிரி எல்லாருமே இந்த ஸதக்கத்துல் ஃபித்ருக்கு வந்து கடமைப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, பெருநாள் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது கொடுத்துடணும். அதுக்கப்புறமா கொடுக்கக்கூடியது வந்து ஸதக்கத்துல் ஃபித்ர் ஆகாது, அது சாதாரண sadaqua அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நபித்தோழர்கள் நோன்பு பெருநாளைக்கு ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்கு முன்னதாக அதை கொடுத்து வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு இதை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1511வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்தும் நமக்கு தெரிய வருவது, பெருநாள் தொழுகைக்கு ஒரு நாளோ 2 நாளோ இதற்கு முன்னாடியே நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலியமாகவும் நமக்கு தெரிய வருது. இது கொடுக்கறது மூலியமாக நமக்கும் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு நோற்றவர் வீணான காரியங்களில் ஈடுபட்டதற்கு பரிகாரமாகவும் ஏழைகளுக்கு உணவாகவும் இருக்கும் பொருட்டு நோன்பு பெருநாள் தர்மத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். யார் பெருநாள் தொழுகைக்கு முன்பு அதை நிறைவேற்றுகிறாரோ அது ஏற்கப்பட்ட கடமையான ஜக்காத்தாக அமையும். யார் பெருநாள் தொழுகைக்கு பின் வழங்குகிறாரோ அது சாதாரண தர்மங்களில் ஒரு தர்மம் போல் அமையும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் அபுதாவூத் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, 2 நாளோ ஒரு நாளோ ஆக மொத்தத்தில் நம்ம பெருநாள் தொழுகைக்கு புறப்படுவதற்கு முன்பே நம்ம இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர், ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து நம்ம வழங்கிடணும். அப்படி நம்ம வழங்கலை, பெருநாளுக்கு அப்புறம் நம்ம வழங்கினா அது சாதாரண ஒரு sadaqua தான், சாதாரண ஒரு தர்மமாக தான் கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வச்சிருக்காங்க.
ஏழைகள் மகிழ்வுடன் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக தான் பெருநாள் தொழுகைக்கு முன்பே கொடுப்பதையும் பின்னால் கொடுப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்காங்க. பெருநாள் தினத்தை ஏழைகள் வந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும், இந்த தர்மம் வந்து அதற்காக உதவணும் அப்படின்னு சொல்லி தான் இதனுடைய முக்கிய நோக்கம். ஏழைகள் மகிழ்வுடன் பெருநாளை கொண்டாட உதவுகிறதா என்பதை முக்கியமாக கவனிக்கப்பட்டு அதற்கு உதவுகிற வகையில் நம்ம ரமலானில் எப்போது நம்ம கொடுத்தாலும் அதை வந்து நம்ம ஒழுங்கான முறையில் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸதக்கத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது எதை கொடுக்கணும் அப்படின்றதுக்கும் நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தங்க காசுகள் வெள்ளி காசுகள் புழக்கத்தில் இருந்தாலும் நோன்பு பெருநாள் தர்மமாக காசுகள் கொடுக்கப்பட்டதில்லை, உணவுப் பொருட்கள் தான் கொடுக்கப்பட்டன. நபித்தோழர்களின் அன்றைய உணவாக இருந்த பேரிச்சம்பழம், தீட்டப்படாத கோதுமை ஆகியவற்றை தான் கொடுத்து வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படிதான் கட்டளையிட்டிருந்தனர் என்பதை நம்ம இந்த ஹதீஸின் மூலம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் உணவில் தீட்டப்படாத கோதுமையில் ஒரு சாவு, பேரிச்சம்பழத்தில் ஒரு சாவு, பாலாடை கட்டியில் ஒரு சாவு, உலர்ந்த திராட்சை ஒரு சாவு என்று நாங்கள் நோன்பு பெருநாள் சக்காத்தை வழங்கி வந்தோம். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1506வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு ஹதீஸ், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு சாவு உணவை நோன்பு பெருநாளில் வழங்கி வந்தோம். எங்களின் அன்றைய உணவு தீட்டப்படாத கோதுமை, உலர்ந்த திராட்சை, பாலாடை கட்டி, பேரிச்சம்பழம் ஆகியவைதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1510வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இந்த இரண்டு ஹதீஸையும் நம்ம பார்க்கும்போது பொதுவாக உணவுப் பொருட்கள் வழங்குறது தான் முக்கியம். அன்றைக்கு எந்த ஒரு உணவு வந்து இருந்துச்சோ அதை தான் வந்து நபி தோழர்களும் சரி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் sadaqua வா வந்து வழங்கியிருக்காங்க. அதனால் நமது உணவாக எது இருக்கின்றதோ அதை தான் நமது பகுதியில் உள்ள மக்கள் வந்து எதை உணவாக நம் சாப்பிட்டு வராங்களோ அதை தான் நம்ம வந்து பெருநாள் தர்மமாகவும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது இந்த ஹதீஸின் மூலியம் நமக்கு தெரிய வருது. இப்போ நமது உணவு பழக்கம் என்னது? அரிசி தான். அதனால் அந்த அரிசியை வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதன் மூலயமா அவங்க உணவு சமைத்து சாப்பிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் அல்லாஹ்விடம் நமக்கு பொருத்தத்தை பெற்றுத்தரணும், அல்லாஹ்விடம் நமக்கு நன்மையை பெற்றுத்தரணும். அதனால் நம்ம என்ன வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசியை தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா சதக்கத்துல் ஃபித்ரா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சாவு ஒரு சாவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு சாவு அப்படின்றதோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இரண்டு கை, அதாவது நம்ம இரண்டு கையால் ஒரு பொருளை அள்ளி கொடுக்கும்போது அதுதான் வந்து சாவுன்னு சொல்லுவோம். அது இப்போ ஒரு சாவு அப்படிங்கிறதுக்கு என்னென்னா அதே மாதிரி இரண்டு கையும் சேர்த்து 4 மடங்காக நம்ம கொடுக்கறதுக்கு பேர் தான் ஒரு சாவு. இப்போ ஒரு சுமாராக நம்ம கிராமில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ அப்படின்னு சொல்கிறாங்க. சுமாராக தோராயமாக ஒரு 2.5 கிலோ அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொருத்தர் மீதும் வந்து ஸதக்கத்துல் ஃபித்ர் கடமையாக இருக்குது. இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அப்போ நம்ம 2.5 கிலோ ஒருத்தருக்கு தோராயமாக வச்சோம்னா இப்போ 4 பேருக்கு 4 × 2.5 கிலோ அப்போனா எத்தனை? 10 கிலோ. அப்போ 10 கிலோ மதிப்புள்ள ஒரு காசையோ இல்லை 10 கிலோ மதிப்புள்ள அரிசியையோ நம்ம வந்து மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சதக்கத்துல் ஃபித்ரா கொடுக்கணும். இதற்கும் உதாரணமாக ஒரு ஹதீஸை நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்ப்போம். சாவு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு முகத்தல் அளவை ஆகும்.
இரண்டு கைகளை இணைத்து வைக்கும்போது எவ்வளவு கொள்ளுமோ அந்த அளவு முத்து எனப்படும். இதுபோல் 4 முத்துக்கள் கொண்ட அளவு தான் ஒரு சாவு எனப்படும். அதாவது இரு கைகள் கொள்ளும் அளவுக்கு அரிசியை 4 தடவை அள்ளினால் எவ்வளவு வருமோ அதுதான் ஒரு சாவு எனப்படும். இந்த அளவு அரிசியை அல்லது அதற்கான கிரயத்தை வழங்க வேண்டும். நமது பராமரிப்பில் 10 பேர் இருந்தால் 10 சாவு தர்மம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து எப்படி கொடுப்பது அப்படின்றதுக்கும் ஒரு ஹதீஸ் இருக்குது. நோன்பு பெருநாள் தர்மத்தை அவரவர் தனிப்பட்ட முறையில் விநியோகம் செய்ய வேண்டுமா அல்லது கூட்டாக திரட்டி விநியோகம் செய்ய வேண்டுமா? அதாவது நம்ம வந்து எப்படின்னா தனியாக நம்ம வந்து கொடுத்துக்கலாமா? இப்போ போய் ஏழை எளிய மக்கள், இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க, இப்போ ரோட்டில் நம்ம பார்க்குறோம், அவங்களுக்கு போய் நம்ம தனியாக கொடுத்துக்கலாமா? அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ பள்ளிவாசலில் நம்ம கலெக்ட் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து கொடுக்குறோம், பள்ளியில் கலெக்ட் பண்ணி யார் எளியவங்களோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த மாதிரிலாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டாக விநியோகிப்பது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்து நடைமுறையாக இருந்து வந்தது. ரமலானின் ஜக்காத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நியமித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் அப்போது இதுலேருந்து நமக்கு தெரிய வருது, நம்ம தனியாக செய்கிறத விட நம்ம இப்போ பள்ளிவாசலில் நம்ம கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்டயே நம்ம வந்து காசை கொடுக்கறது சிறந்தது. நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸதக்கத்துல் ஃபித்ரை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும், எந்த அளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா கேள்விக்கான பதிலையும் நம்மளுடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு கணக்கிட்டு இந்த ஸதக்கத்துல் ஃபித்ரை நம்ம ஒழுங்கான முறையில் கொடுத்து இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவோமாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.